ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ மாணிக் பிரபு மகராஜ் வாழ்க்கை சரித்திரம் அத்தியாயம் 12. கொடுத்தவன் எவனோ எடுத்தவனும் அவனேதான். அண்ட கோள்கள் அழியும் வரை நிலைத்திராது எந்த ஒரு உயிரும் பூமிக்குள் புதைந்திருந்தாலும் அழிவில்லை எனக்கு. உடலை தொட்டு செல்லும் காற்றாக பூமி மீது விழும் மழைத்துளி போல மின்னும் சூரிய ஒளியாய் என்றென்றும் நான் இருப்பேன் இவ்வுலகில். எனவேதான் கூறுகிறேன், கல்லறையில் நின்று அழாதே, நான் அங்கு உறங்கிக் கொண்டிருக்கவில்லை. நாடோடி பாடல். ஸ்ரீ மாணிக் பிரபு மகா சமாதி. ஸ்ரீ மாணிக் நகரில் ஆன்மீக மையம் உருவான உடனேயே அவருக்கு உறுதுணையாக நின்று அனைத்தையும் செய்தவர்கள் 4 பேர்கள். 4 தூண்கள் போல செயல்பட்ட அவர்கள் தாயார் பாயாதேவி, வெங்கம்மா மற்றும் ஸ்ரீ மாணிக் பிரபுவின் சகோதரர்களான ஸ்ரீ நரசிம்மன் மற்றும் ஸ்ரீ ஹனுமந்து போன்றவர்களே. ஸ்ரீ மாணிக் நகர் மெல்ல மெல்ல வளரத் துவங்கியது. அந்த காலகட்டத்தில்தான் அந்த 4 பேரும் ஒருவர் பின் ஒருவராக காலமாயினர். பிரபு தனிமையில் விடப்பட்டார். ஆனால் அவர் மனதில் அப்படி எதுவும் இல்லை. அது மற்றவர்களுக்கு தெரியாது. தன் உயிர் உள்ள போதே அவர்கள் அனைவருக்கும் ஜீவ மோட்சம் தர விரும்பினார். அதனால்தான் அவர்கள் ஒருவர் பின் ஒருவராக மறைந்தார்கள். அடுத்து எழுந்த கேள்வி, ஸ்ரீ மாணிக் பிரபுவிற்கு வாரிசு யார்? ஆனால் அதற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ மாணிக் பிரபு ஏற்கனவே செய்து வைத்திருந்தார். தன்னிடம் இருந்த அந்த 4 பேர்களை பக்தி மார்க்கத்தில் தீவிரமாக ஆக்கி நல்ல பயிற்சி தந்திருந்தார். அவர்களிடம் மட்டும் தனது சமாதிக்கான காலத்தை கூறியிருந்தார். அவர்கள் பிரபுவின் சமாதி காலத்தை கேட்டு துக்கம் அடைந்தார்கள். ஆனாலும் அதை வெளியில் சொல்ல முடியாமல் துக்கங்களை மனதில் மறைத்து கொண்டு வெளிப்பார்வைக்கு மகிழ்ச்சியை காட்டி வந்து கொண்டிருந்தார்கள். சந்நியாசிகளுக்கு பற்றில்லாத மனம் வேண்டும் என ஸ்ரீ மாணிக் பிரபு அவர்களுக்கு அடிக்கடி கூறி வந்தார் என்றாலும், ஒரு நாள் அவர், இன்று நான், நாளை நீங்கள், நேற்று என்பது மறைந்துவிட்ட நமது முன்னோர்கள். நான் மறைந்து போனாலும் என்னுடைய ஆவி உங்களுக்கு வழிகாட்டிக் கொண்டே இருக்கும். ஒரு உண்மையை என்றும் மறக்காதீர்கள். பிறப்பும் இறப்பும் எந்த ஒரு சரீரத்துக்கும் மாற்ற முடியாமல் அமைந்தது இருக்கும் விதி என ஆறுதல் கூறுவார்.
நாட்கள் மெல்ல நகர்ந்தன. பிரபுவின் முதுகில் ஒரு கட்டி தோன்றியது. அவர் தன் சிஷ்யர்களை அழைத்தார். எனக்கு அழைப்பு வந்துவிட்டது, நான் தோன்றிய கடமை முடிந்துவிட்டது என கூறிவிட்டு தான் சமாதி அடையப் போகும் இடத்திற்கு அவர்களை அழைத்து சென்றார். அந்த இடத்தை காட்டி யாரும் அறியாதபடி அங்கு ஒரு குழியை தோண்டி வைக்குமாறும் கூறினார். அதே நேரத்தில் ஸ்ரீ மாணிக் நகரில் தத்த ஜெயந்தி வெகு விமர்சையாக நடந்து கொண்டு இருந்தது. சாரசாரையாக மக்கள் ஸ்ரீ மாணிக் நகரை நோக்கி வந்த வண்ணம் இருந்தார்கள். அன்று ஒரு முஸ்லிம் பண்டிகையும் சேர்ந்து கொள்ள ஊரில் ஒரே ஆட்டமும் பாட்டமுமாக இருந்தது. பிரபுவிற்கு வந்திருந்த கட்டி பெரிதாகிக் கொண்டே இருந்தது என்று ஸ்ரீ மாணிக் பிரபு சமாதி அடைய நினைத்து இருந்தாரோ, அன்று மாலை விசேஷ தரிசனத்திற்கும் ஏற்பாடாகி இருந்தது. மறுநாள் புண்ணிய திதியான ஏகாதசி 1865ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 27ஆம் தேதி தரிசனம் துவங்கியது. அதன் முடிவில் ஸ்ரீ மாணிக் பிரபு தனது சகோதரரின் 2 மகன்களையும் அழைத்து வரச் சொல்லி அவர்களில் மூத்தவரே தனது வாரிசு என பிரகடனம் செய்து அவருக்கு தனது கையினாலேயே மாலையும் போட்டார். தரிசனம் முடிந்து அமைதி நிலவியது. அனைவரும் சென்ற பின் ஸ்ரீ மாணிக் பிரபு அமைதியாக நடந்து சென்று தான் சமாதியடைய ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த குழிக்குள் அமர்ந்தார். குழி மூடப்பட்டது. மாபெரும் மகானின் உலக வாழ்வு முடிவுற்றது. சரித்திரம் முடிவுற்றது. மங்களம் சுபமங்களம். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ மாணிக் பிரபு மகராஜ் கி ஜெய்.